சொல்ல
யாரது எந்த இருளில் வந்து நிற்பது?
நான் தான் ஐயா நம்பிராஜன் மகன் என்பது.
நம்பிராஜன் மகன் என்றால் பெயர் என்ன சொல்?
வேடுவரே கேளும் வீரத்தேவன் எந்தன் பெயர்.
ஓ, வீரத்தேவனா?
ஆம், வீரத்தேவன் தான்.
நல்ல பெயராச்சே.
தாங்கள் சொல்ல மகிழ்வாச்சே.
ஏனோ உனதப்பன் இங்கே காவலுக்கு இன்று வரவில்லை.
என்ன செய்வார், வயதான காலம் இயலாத தொல்லை.
அன்னவனுக்கு பதிலாய் காவல் அமர்ந்திட தாங்கள் வந்து.
ஆமாம் ஐயா, இல்லார் அவரும் அளிப்பார் தண்டனையே.
அப்படியா செய்தி?
இது எங்கள் அரசர்கள் எலி.
வாய மகிழ்ச்சி. மச்சான்,
என்ன பேச்சு பேச்சுவாக்கள் இருக்க மச்சான் கிச்சான் இருக்கியா? யார் நீங்க?
மச்சான் ஏன் சொல்றேன்னு கேளுங்க. நீங்க வந்து வள்ளியை வச்சிருக்கிறீங்க, வள்ளிய வளர்த்து கட்டி கொடுக்குற பருவமா வச்சிருக்கீங்க. அப்படிங்கும் பொழுது உங்களை நான் மச்சான் சொன்னாதான் வள்ளி எனக்கு.
படான்னு ஒரு வார்த்தை சொல்லவும் நெஞ்சு அடைக்கிற மாதிரி இருக்கு.
மச்சான் சொன்னாதான் வள்ளி எனக்கு. அப்படி இல்லாட்டி நான் பங்காளின்னு சொல்றேன்னு வச்சுக்கோங்க, அப்ப வள்ளி யாருக்கும்?
யாருக்கோ அது யாருக்கோ தான்.
அதனாலதான் நான் மச்சான் சொல்றேன்.
உங்களுக்கு தங்கச்சி ஆயிரம். அப்புறம் என்னைய பங்காளி என்ன தேகம்?
எனக்கு ஒரு சந்தேகம், ஏன் அந்த பிள்ளைய கட்டி கொடுக்காம வச்சிருக்கீங்களே, என்ன அவங்க திட்டம்? எனக்கு ஒன்றும். ஏன்னா நீங்கள் அண்ணன் தம்பி வேற 7 பேர் இருக்கீங்க, அது ஒரே பிள்ளை, கல்யாணம் கட்டி கொடுக்காம வச்சிருக்க பார்த்தா எனக்கு சந்தேகமாக இருக்கு உங்க மேலே.
நல்ல சாதகம் ஒன்றும் வரல. ஆமா, ம், மனசு இல்லாம
அதாவது அந்த பிள்ளைய விட முடியல உங்களால், அதாவது விட்டுட்டு இருக்க முடியாது. ம்,
ரெண்டும் தான்
கல்யாணத்துக்கு அப்புறம் என்ன பண்ணுவீங்க?
பேசாம இருக்க வேண்டியதா, மனசை கல்லாக்கிக்கிட்டு.
அங்கே வந்து நாங்களும் கூட படுத்து தூங்குவோம்.
அவ்வளவு கேவலம் கட்ட பையன் கிடையாது.
இல்லை அது மாதிரி
மாப்பிள்ளைய கூட்டியாந்து எங்க வீட்டுல படுக்க வச்சுக்கோமே தவிர நாங்க அங்க போய் தொல்லை விட மாட்டோம்.
இல்லை, எங்களால் தங்கச்சி விட்டுட்டு இருக்க முடியாது, மொத்தமாக பாயை விரிச்சு போடுங்க.
ம் ம், அது உண்மைதான். 7 பேரும் சுத்தி படுத்திருப்பான்,
அங்கிட்டு 3 பேர், இங்கிட்டு 3 பேர், ஒரு ஆள் காவல் பார்ப்பீங்க.
இங்கிட்டு 3 பேர் வெளியில நின்று.
ஏன்னா நீங்கள் தூங்குனதுக்கப்புறம் நான் எந்திரிச்சிட்டேன்னா
எந்திரிச்சுட்டா பிரச்சனை இல்லை, எந்திரிக்கல என்ன செய்யறது?
அதுக்கு தான் ஒரு ஆள் காவல் வச்சிருக்கிறீங்களே.
எந்திரிக்கிறதுக்கா?
நான் எந்திரிச்சிட்டேன்னு வச்சுங்களேன், அந்த ஒரு ஆள் மற்றவங்களை ஏய் மச்சான் எந்திரிச்சிட்டாரு எந்திரி.
வாஸ்தவம் தான் மச்சான், எந்திரிச்சுட்டா பரவாயில்ல, மச்சானுக்கு எந்திரிக்க
உங்க தங்கச்சி வள்ளியை கல்யாணம்ன்றதா எனக்கு ஒன்றும் ஆட்சேபணம் இல்லை. ஆனால் கல்யாணம்
நீங்க என்ன ஆச்சாம நாங்களும் கொடுக்கணும் பொண்ணு, ரொம்ப ஆச்சாம இல்லைன்றீங்க.
அது அப்படி சொல்லாதீங்க, அது அசிங்கம்.
எதாச்சுங்க?
அதாவது உங்க நம்ம ஜாதி முறைப்படி நிச்சயம் பண்ணி பரிசம் போட்டு பொண்ணடிச்சு போய் கல்யாணம் பண்ணால் அது பெரிய அவமானம்.
ஐயோ அது கேவலம்.
அதை அசிங்கம் தாங்க முடியாமல் அப்புறம் நீங்கள் தப்பாக விதம்.
ஐயோ பூரா மருந்து குடிச்சிருவாங்க.
அதனால நான் அந்த மாதிரி தப்பு நானும் பண்ண மாட்டேன்.
தயவு செய்து எங்க அப்பா மருந்து குடிச்சிருவாரு. நீங்க கல்யாணம் கல்யாணம் பண்ணி குடும்பத்தை கேவலப்படுத்திடாதீங்க.
சரி சரி, ஏன் கண் கலக்குறீங்க?
இன்னைக்கு நீங்க வாட்டு கோயில தாலியை கட்டி அசிங்கப்படுத்திடுவாங்க, கூட்டிட்டு ஓடிருங்க.
அப்படி செய்யவே மாட்டேன்.
அதுதான் எங்க குல பெருமை.
அதுதான் அந்த குலத்தின் பெருமையை காப்பாற்றணுங்கிறதுக்காகத்தான் நான்
அப்படி யாராவது ஒருத்தர் கூட்டிட்டு ஓட மாட்டாங்களான்னு நாங்களும் தவமா தவம் இருக்கோம்.
அதை எப்படா அதில் தள்ளி விடலான்னு பார்க்குறீங்க.
அதேதான் இங்கிருந்து தள்ளி விட்டு ஆளுக்கு என்ன, நாங்க அதை சொல்லல, இப்படி ஒரு மாப்பிள்ளை கிடைக்கணுமே எதிர்பார்த்தோம்.
நல்ல உயரமாக தான் இருக்கு. சரி மச்சான், இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு மான்குட்டி, ஆமாம் வாங்க, மான்குட்டியை தேடி வந்தேன்னு சொல்லி நான் வளர்க்க ஆரம்பிக்கிறேன்.
வந்துட்டிய காலகாலத்துல கூட்டு போங்க.
ஏன்னா அதுல ஒரு உண்மை இருக்கு. இப்ப கழுத குட்டின்னு சொல்லலாம், கழுத குட்டியை தேடி வந்தேன்னு சொல்லலாம், அதுலேயும் ஒரு உண்மை இருக்கு.
எதுல? நீங்க பார்த்து நினைச்சா இதை விட
களி என்றால் அழகு, தை என்றால் பெண். நான் அழகான, ஆமா, நான் தாமரையை தேடி வந்தேன்னு சொல்லலாம்.
உங்களை மாதிரி பேச முடியுமா? நீங்க சமாளிச்சிருவீங்க. எதை சொல்லிய சொல்லுவீங்க.
தாமரை
இது எதுக்கு நமக்கு வம்பு?
ஏன்
நான் ஊர் வம்புக்கு போறதில்லை.
ஏன் தாமரை மறுபடியும் வராதுங்கிறீங்களா?
ஐயோ, இது நான் தான் அந்த பிரச்சனைக்கே வரல, இதை ஆஃப் பண்ணிருங்க.
ஏன் மறுபடியும் வரணும்? நம்ம கலைத்துறைக்கு அதெல்லாம் ஒரு பெருமை சேர்த்த தன்மை.
சரிங்க, இது எதுக்கு வம்பு?
தாமரை என்ன வேகம், ஆட்டம், என்ன சுறுசுறுப்பு, தாமரை செல்வி நாம.
ம் ம் ம்
அதனால மறுபடியும் அது கலைத்துறைக்கு அது வரணும், முத்துச்சிரிப்பு வரணும்.
அதெல்லாம் ஒரு உசந்த இடத்துக்கு போயிட்டாங்க, அவங்க விட்டுட்டு நல்ல இடத்துல இருக்கட்டுமே.
அதை விட இது நல்ல இடம் தான்.
நல்ல இடம் தான், வருமானம் கம்மி இல்ல.
அப்புறம் இது சரியில்லாத இடமா? நான் கடவுளை வேண்டிக்கிறேன்.
சூப்பரான ஆளியா நீங்க.
டிஆர் மகாலிங்கமே திரைப்படத்துக்கு போயிட்டு மறுபடியும் நாடகத்துக்கு வந்தார் தெரியுங்களா? அப்புறம் என்ன,
வாஸ்தவம் தான். இதுல
17 கார் நின்றுச்சான் அவர் வீட்டு வாசல்ல.
கார் பார்க்கிங்ல போடுங்க.
அப்படி புகழ் வாய்ந்தவரும் மறுபடியும் இந்த நாடகத்துறைக்கு முக்கியத்துவம் கொடுத்து கலைஞர்களை ரசிகர்களை பார்க்கணும் அப்படின்னு. அதனால தாமரை மறுபடியும் வரும். என்ன
அதுல என்ன உள்குத்து இருக்கோ எனக்கு தெரியாது சாமி.
இதுல நான் வெளிப்படையா நான் என் மனசுல பட்டதை பேசுறேன்.
நீங்க என்ன நோக்கத்துல சொல்றீங்களோ, யாமறியும் பராபரமே.
தாமரைன்னு சொன்னா மறை என்றால் மான்,
ஏன் அதே போட்டு அழுத்துறீங்க?
தாவக்கூடிய தன்மை உள்ளது மான், அதான் தாமரை தெரியும் அப்படின்னு சொல்லலாம். அப்ப கழுதை குட்டின்னு சொல்றதுலே ஒரு உண்மை இருக்கு.
நீங்க பன்னி குட்டின்னு கூட சொல்லுங்க, பன்னி குட்டின்னு கூட சொல்லுங்க, நான் அது மறுக்க போறேனா?
தாமரை தெரிஞ்சு ஏங்க அந்த பிள்ளை அப்படி சொன்னா என்ன நினைக்கும்?
ஐயா, நீங்க எதை வேணா சொல்லி மாத்துவீங்கன்னு சொல்ல வர்றேன்.
நீங்க பாட்டு.
மறுபடியும் என்ன பொறுத்து விடக்கூடாது.
அதே சமயத்துல மான் குட்டின்னு சொன்னா அதுக்குள்ளே ஒரு உண்மை இருக்கு.
இருக்கும்.
எல்லா பொய்யுக்குள்ளேயுமே ஒரு உண்மை இருக்கு.
ஆனா எந்த உண்மைக்குள்ளேயும் ஒரு பொய் இருக்காது.
இருக்க வாய்ப்பே இல்லை, இருக்க முடியாது.
இருக்காது. அதான் உண்மையாச்சே. அப்புறம் ஒரு பொய் இருக்கும் இருக்கும்.
ஆனா பொய்யுக்குள்ள உண்மை இருக்கு.
லேஸ் வாசா அவன் வேணா தட்டி ஒட்டி இருக்கும்.
அதை எப்படி இந்த விளக்கத்தை நான் வள்ளிக்கிட்ட பேசுறேன்.
நீங்க அங்க பேசிக்கிறீங்க, நம்மளை ஆள விடுங்க. போங்க போங்க.
அந்த பக்கம் போகக்கூடாது. இன்னைக்கு சொல்றேன், இந்த பக்கம் நீ போகக்கூடாது.
நான் இனிமே போவே மாட்டேன்.
நான் வரல ஐயா, அங்கேதான் இருக்கேன்.
வேடிக்கை ஆடுது.
போவா இல்ல உள்ள போயிடவா?
இடுப்பு எனக்கு கூச்சமா இருக்கு.
யாருக்கு எப்ப என்னம்மா?
பாட்டு.
யார் கருத்துல வேறு, யார் குணத்தில் வந்து வான தேடி வந்தோரே மாப்பிள்ளை சிங்கம்.
அந்த தேடி
வான தேடி வந்தோரே வாங்க மச்சான் வாங்க, வந்த வழியை பார்த்து போங்க.
ராஜா ராஜா தி ராஜனந்தர் ராஜா.
இதான் கால் முட்டி ஆட்டம்.
என்ன நீங்களே சொல்லுங்க மச்சான், நான் ஏதாவது ஆடுறது தப்பு இருக்கா மச்சான்?
கால் முட்டியை மட்டும் ஆடுறது. அவர் நாகேஷ் மகன் பேருனா
ஆனந்தம்.
அவர் அறிமுகப்படுத்தி வச்சது.
அது பாருங்க, முட்டியாட்டுறேன், அதுக்குள்ள ஓடுது. நான் என்ன செய்ய?
ஏமா அது மாதிரி ஆடுறது என்ன சிரமமா? எங்க மறுபடியும்
வாங்க மச்சான் வாங்க, வந்த வழியை பார்த்து.
சார் கையை பாருங்க சார், கை பாருங்க.
எல்லாரும் இல்லை இல்லை, அதுதான் அந்த அந்த பழைய கலைஞர்களுக்கு உண்டான அந்த திறமை. இது எல்லாரும் இந்த இது மாதிரி ஆடிட முடியாது.
முடியாது.
நீங்க ஒருத்தர் தாங்க இந்த மனசெல்லாம் ரசிக்கிறீங்க.
ஆமாம், சரி மச்சான், சரி மச்சான்.
நம்மளை யாரு பார்க்குறப்ப
இந்த பிள்ளைக்கு உங்களுக்கு என்ன
என்ன உறவு?
காட்டுக்குள்ள என்ன பண்ணுறீங்க?
இது நான் கட்டிக்க போற பிள்ளை, அது இருக்கிறது தங்கச்சி.
நாங்களா காவல் போடுறோம்.
ஏம்மா உனக்கு வெக்கமா இல்லையா? உன் வயசுக்கு இந்த சின்ன பையில கூட்டு கொண்டு வந்து இப்படி தாறுமாறா பண்ணிட்டு இருக்கியே, என்ன சொல்ல?
ஏங்க ஏங்க இந்த சின்ன பையில போட்டாப்லன்னா அப்புறம் நான் வர்றது இல்லையா?
உன் வயசுன்னா அந்த பையன்.
என்னங்க நீங்க பேசுறீங்க?
எங்கள் அம்மா அப்பா வந்து திட்டுறாங்க.
தம்பி, நான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன்,
ஆ
சொல்லுங்களேன்.
நீங்கெல்லாம் இன்னும் வளர வேண்டிய பையன்.
ஆ
ம்,
இந்த வயசில் இந்த மாதிரி பழக்க வழக்கம் வச்சுக்கிட்டீங்கன்னா
ஆ
ஆமாம், கை பழக்கமா?
வேற இன்னொன்று கேள்விப்பட்டேன். அது இல்லை, அதெல்லாம் சரி பண்ணிக்கங்க.
சரி விடுங்க, இவரை நான் இது பண்ணல.
அப்புறம் உங்கள் அப்பா ஐயப்பண்ண சொன்னோன்னா என்ன ஆகும் தெரியாது.
சரி விடுங்க, நான் இவரை இது பண்ணல. நீங்க ஏதாவது ஏற்பாடு பண்ணி கொடுங்க எனக்கு. ஏதாவது.
அவர் என்ன வேடுவரா புரோக்கரா?
இருக்கட்டும். உங்களுக்கு இருவரை சந்தித்ததில் அளவிடாத மகிழ்ச்சி.
பத்தியலா என்ன வருது பத்தியலா?
இடத்திற்கு எப்படி மாற்றி விட்டுருச்சுன்னு இடத்திற்கு பொறுப்பான தலைவலியை நான் அழைத்ததாக சொன்னால்.
ம், வராது. எப்படி வரும்? ஆள் தெரியாத ஆள்.
ஓ சரி, நீங்களா கூப்பிட்ற மாதிரி கூப்பிடுங்க.
நாங்கள் குடும்பத்திற்கு யாராவது கூப்பிட்டா தான்
நானா இடையில வந்து கலக்கிற மாதிரி கலக்கிறேன்.
கலந்துக்குங்க.
நம்ம கலக்கிறோம், காலையில் கலக்கிறோம்.
கூப்பிடவா? நமக்கு அந்த தங்கச்சி.
ஏன் இப்படி வேர்க்குதுங்க? என்ன தப்பு பண்ணீங்க? தேவையா இது?
செஞ்சது மஞ்ச கயிறு. திருப்பதி மலையோரம் செம்பருத்தி நூலெடுத்து நேர்த்தி செஞ்சது மஞ்ச கயிறு. இது சீனிவாசனருளாலே வந்த கயிறு. இது சீனிவாசனருளாலே வந்த கயிறு. ஹரிச்சந்திர சந்திரமதி, ஹரிச்சந்திர சந்திரமதி அம்போடு இருக்கையில் அடையாளம் காட்டுகின்ற இந்த யாரும் அடகு வைக்க முடியாது, யாரும் அடகு வைக்க முடியாத சொந்த கயிறு அதுதான் மஞ்ச கயிறு. தாலி மஞ்ச கயிறு. தொட்டாலே சாக்கடிக்கும் எனக்கு முயல். தண்ணி தொடாதீங்க, கரண்ட் கரண்ட். தொட்டாலே சாக்கடிக்கும் எனக்கு முயல், தொடாமலே சாக்கடிக்கும் பொண்ணு தாலி கயிறு. பரமசிவன் கழுத்தினிலே பாம்பு கயிறு. பரமசிவன் கழுத்தினிலே பாம்பு கயிறு. அந்த பாம்பை விட பயங்கரமா பத்தினியின், அந்த பாம்பை விட பயங்கரமா பத்தினியின் கயிறு மஞ்ச கயிறு. தாலி மஞ்ச கயிறு. வாலி பட்டு பட்டம் நூலு கயிறு பம்பர கயிறு. கணவன் மனைவி பிரிந்திருந்தால் சேர்த்து வைக்கும் சிவப்பு கயிறு. அந்த கயிறு இந்த கயிறு ஆசை கயிறு பாச கயிறு எந்த கயிறு கேட்டாலும் மறுப்பதும் இல்லை. ஆனா தாலி கயிறு மட்டும் கடன் கொடுப்பதும் இல்லை. எந்த கயிறு கேட்டாலும் மறுப்பதும் இல்லை. ஆனா தாலி கயிறு மட்டும் கடன் கொடுப்பதும்.
மாட்டுக்க.
மஞ்ச கயிறு தாலி மஞ்ச கயிறு. இது மகலட்சுமி ராசி மஞ்ச கயிறு, இது மகலட்சுமி ராசி மஞ்ச கயிறு.
ஒரு பாட்டில் அவனை இப்படி ஆக்கிட்டியம்மா. மஞ்ச ஒயரை கழுத்துல மாட்டிட்டான், முழு வளையத்திலையும் மாட்டிட்டான்.
நல்ல வேளை கல்யாணம் பண்ணி குடும்பம் பண்ணி குழந்தையோட வராம இருந்தா.
தேவைப்படுது.
இந்த பாட்டு யாரு பாடினா தெரியுமா?
அதனால ஆமா,
நம்ம ஆச்சி
வெரி குட் வெரி குட்.
மனோரமா ஆச்சி.
ம்,
எல்லா இடத்துலயும் பாடுறோம், இங்க பாடாம இருந்தா எப்படி?
யாரு?
சரிங்கண்ணே.
ஆமா.
ஏய் தம்பி,
ஏன் மறுபடியும் என்னைய கூப்பிட்டீங்க?
என்னண்ணே இவன் தம்பினா அப்புறம் அண்ணன் தான் வேணும்.
அண்ணன் சின்ன வயசு பையன் வாடா தம்பின்னு சொல்றாங்க.
சரிண்ணே சரிண்ணே. சித்தப்பா சரி மச்சான் மாமா இரு மாமா, அவசரப்படா மாமா, மைக்கு தருவேன், பறக்கக்கூடாது, மைக்கு தருவேன்.
நீங்க ரெண்டு பேரும் போற மாதிரி,
தங்கச்சி தங்கச்சி அக்கா கொஞ்சம் இருக்க மாதிரி இருந்துக்கிறீங்களா?
நீங்க ரெண்டு பேரும் போற மாதிரி போயிருங்க.
தங்கச்சி இந்த பையன் யார் தெரியுதா?
என்னண்ணே? எந்த பையன்
இங்கிட்டு திரும்பி பாருமா, நான் மறைச்சிக்கிட்டேனா?
பையன் ஐயன் பேசுனா பெரிய மனுஷன்.
சரி, தாத்தா யார் தெரியுமா?
தெரியாது.
அப்புறம் என்னங்க எப்படி சொல்ல மாட்டேங்கிறீங்க?
தாத்தான்னா அவர் கேட்டுக்கணும்.
தாதா தாதி மானைக்கறி வந்திருக்கிறார்.
அப்படியா? நல்ல விஷயம் தானே, தேடிக்கிட்டு போக வேண்டியதானே.
தேர்ந்தவர் இந்த வர இருங்க இருங்க, இதுக்குள்ளதான் இருக்குன்னு சொல்றாப்ல,
என்ன இந்த மார்கழி மாசம் பொங்கல் சொல்லுவாங்க, இடம் பிடிச்சி வாங்குது.
இதுக்குள்ளதான் இருக்குன்றாப்ல. நான் அவ்வளோ சொல்லிட்டேன்.
ஆ சரி.
வாங்க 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 தலைவா.
ஓடி வந்தோமா.
ஆமா உள்ள இருக்குன்னு சொல்றாரு. நீ சீக்கிரம் பதில் சொல்லிட்டு வா, அத்தாச்சி கூட்டு போறேன் நான்.
ம் எங்க
கூட்டு போய் உனக்கு விளையாடுற குடும்பத்தை கட்டுப்பாடா வச்சிருக்கான்.
குடும்ப கட்டுப்பாடு, குடும்ப கட்டுப்பாடு கொண்டு வர.
உனக்கு விளையாடுறதுக்கு மருமகன் வேண்டுமா மருமகள் வேண்டுமா?
நீங்க எனக்கு நீங்க துணிமணியை மட்டும் மடிச்சு வைங்க போங்க.
இன்னுமா நாங்க துணி மடிச்சு வைக்கிறேன்.